அந்தர் பல்டி அடித்த புகழேந்தி, அதிர்ச்சியில் கதறும் OPS, மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு காலத்தில் OPS, TTV Dhinakaran, Vaithilingam, Pugazhendhi போன்றவர்களெல்லாம் அதிமுக இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய மரணத்துக்கு பின்பு அவரவர் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதிமுக அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும், குடும்ப கட்சியாக மாறிவிடக் கூடாது, அடிமை கட்சியாக மாறிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவர்கள் பூராமே அதிமுக இருந்து வெளியேற்றப்படுறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். வெளியேற்றப்பட்ட பின்பு OPSக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்த நபர்கள் தான் வைத்தியலிங்கம், புகழேந்தி, மனோஜ் பாண்டியன் போன்ற நபர்கள். அந்த நபர்கள் பூராமே தற்சமயம் திமுக இணைந்து விட்டார்கள். ஆனால் வைத்தியலிங்கமும் புகழேந்தியும் பார்த்தீங்க அப்படின்னா தனி அணியை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிக்கொண்டு தனி அணியை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழுவுமே தற்போது செயல்படாத ஒரு அணியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணைவதற்கு மன்னிப்பு கடிதம் கூட கொடுத்து விட்டார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது புகழேந்தி அவர்கள் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், எடப்பாடி பொதுச் செயலாளர் கிடையாது என தேர்தல் ஆணையம் வரைக்குமே போய்கொண்டிருந்தார். தேர்தல் ஆணையத்திற்கு அடிக்கடி செல்லக்கூடிய ஒரு நபராக நமது புகழேந்தி இருந்தார். நேரத்திலே OPS, Pugazhendhi போன்றவர்களெல்லாம் ஒரே அணியில் இருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக OPSஏ வேண்டாம், OPS செயல்பாடுகள் எங்களுக்கு பிடிக்கவில்லை, OPS இனிமேல் எங்களுக்கு தேவையில்லை என சொல்லிக்கொண்டு உதறிவிட்டு புகழேந்தி போன்றவர்கள்லாம் தனி அணியை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வைத்தியலிங்கம் அதிமுக இணைய போகிறார், அவருக்கு மன்னிப்பு கடிதம் கூட கொடுத்து விட்டார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியான பின்பு புகழேந்தியும் இனிமேல் நாம் தனிப்பட்ட முறையிலே செயல்பட்டால் ஆகாது, ஏதேனும் ஒரு கட்சியுடன் இணைந்துதான் செயல்பட வேண்டும். நாம் OPSஐ நம்பி இருந்தால் கண்டிப்பாக நாமும் அதில் பாதாளத்தில் தான் இருக்க வேண்டும், அரசியலிலே ஓரம் கட்டப்பட்டு அனாதையாக நிற்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது வந்துவிடும் அப்படின்னு தெரிந்து கொண்டு நமது புகழேந்திரர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களிடம், அதுவும் RP உதயகுமாரின் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிமுகவில் இணைவதற்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் எங்களுக்கு சில நிபந்தனைகள் என்பது இருக்கிறது. அந்த நிபந்தனைகளை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றுவதற்கு சம்மதம் தெரிவித்தால் கண்டிப்பாக அதிமுகவில் நான் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெங்களூர் புகழேந்தி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா RP உதயகுமாரின் மூலமாக தூதுவிடக்கூடிய வேலையை ஆரம்பித்திருப்பதாக கூட இணையதளங்களிலே செய்திகள் என்பது உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வைத்தியலிங்கம், புகழேந்தி போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவின் பக்கம் இணைந்து விட்டால் OPS நிலைமை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. இப்பவுமே அவர்கள் ஆதரவு என்பது கிடையாது, OPSக்கும் அவர்களுக்கும் எந்த சம்மதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது புகழேந்திரர்கள் அதிமுக இணையக்கூடிய சூழல் என்பது உருவாக்கப்பட்டால், உருவானால் கண்டிப்பாக அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதுலேயும் கூடுதலாக 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி வாய்ப்பை பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஒருவேளை தோல்வியை மட்டும் தழுவிவிட்டால் அடுத்து எந்த ஒரு தேர்தலிலுமே அதிமுக வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் என்பது எதுவும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படி.